அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. நம்மெல்லாம் நிறைய பேர் இருக்கிறோம். திருமணம் முடியுது. திருமணம் முடிஞ்சனையும் கணவன் மனைவிக்கெல்லாம் மிஸ்பிஹேவியர் வருது. அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? டக்குன்னு இந்த குரங்கு மரம் விட்டு மரம் தாவது போல உடனடியாக அடுத்த வாழ்க்கையை நோக்கி எனக்கு இந்த மாப்பிள்ளை வேண்டாம் அப்படின்னு நம்மளை விட்டு விலகி வந்துடுவோம். ஒரு ஸ்டேஷன் சார்ந்த பிரச்சனை, கோர்ட் சார்ந்த பிரச்சனை, இப்படி ஏதாவது ஒன்று ஹேண்டில் பண்ணி எல்லாம் மியூச்சுவலாக பிரிஞ்சுக்கிட்டு விலகிடுவாங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா மறு வாழ்க்கை அப்படிங்கிற இரண்டாம் தார வாழ்க்கைக்கு ஈடுபடுவாங்க. அப்படி ஒரு சிலர் இரண்டாம் தார வாழ்க்கைக்கு ஈடுபட்டு சிறு நாள்கள் கழித்ததுக்கப்புறம், சில வருடங்கள் கழித்ததுக்கப்புறம் முதல் கணவனே பரவாயில்ல போலுக்கு அப்படின்னு எண்ணங்கள் வந்து நம்மளுக்கு வந்து இந்த காலச்சக்கரங்களை வந்து உணர்த்தும். சரிங்களா? என்ன முதல்ல நல்லா தானே இருந்தார் நம்முடைய கணவர், ஏன் அப்படி நம்ம மேலே கோவப்படுறாரு அப்படிங்கிற சிந்தனா சக்தி வந்து அனைவருக்குமே வந்துடும். அதுக்கு காரணம் என்னன்னா நம்மளுடைய சுய ஜாதகம். சரிங்களா? அது போல தான் இப்போ நம்ம வந்து ஸ்க்ரீனில் பதிவிடுறேன், அது பாருங்கள். இப்போடைய அவங்களுடைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபமாக போய் கொண்டிருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பதினொன்று ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய குரு பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருந்ததுனால அவங்களுக்கு வந்து இருதார வாழ்க்கை அப்படிங்கிறது இருந்தது. ரெண்டாம் தார திருமண வாழ்வு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக முதல் மன வாழ்க்கை கசந்தது. முறைப்படி பிரிஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டாம் தரமாக ஒரு கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னோம்னா அட்சய லக்னம் அப்படிங்கிறது கொஞ்சம் நகலுது. சரிங்களா? நகலும் பொழுது இங்க என்ன நடக்குது அப்படின்னா மிதுன அட்சய லக்னமாக மாறுது. மிருகசீசம் மூன்றாம் பாதம் இயங்குது. இதுல என்ன விசேஷம் அப்படின்னோம்னா இவங்க ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் அப்படிங்கிறவர் எங்க இருக்கிறாங்கன்னா அட்சய லக்னத்துக்கு நான்காம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க. நான்காம் இடம் அப்படிங்கிறது நல்ல ஸ்தானம் தானே, இதுல என்ன ஒரு குறைகள் இருக்கு அப்படின்னு நம்ம கேட்கலாம். சரிங்களா? அதாவது பத்தாம் இடத்துல ராகுவும் நான்காம் இடத்துல கேதுவும் இருக்கிறாங்க. இதுல என்ன காளிமுத்து அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா முதல் கணவர் அப்படிங்கிறது ஏழாம் இடமாகவும் இரண்டாவது கணவர் அப்படிங்கிறது பதினொன்றாம் பாவமாகவும் நமது ஆசிரியர் உயர் திரு பிரபுமுத்தையா கணக்கில் எடுத்துக்க சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவங்களுடைய சுய ஜாதகத்துல பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற, அதாவது மிதுனத்திற்கு பதினொன்றாம் இடமாக நாம் கருதுகின்ற நம்முடைய மேசத்திற்கு ஆறாம் வீடு அப்படிங்கிற இடத்துல நம்ம கேது பகவான் இருக்கிறாங்க. எப்படி பிரச்சனை இருக்குதா அப்படின்னு பார்த்தா இருக்குது. இதே தருணத்துல கோச்சாரத்தையும் சேர்த்து மிங்கிள் பண்ணி பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது இன்னைக்கு ராகு கேதுக்கள் கோச்சாரத்துல எங்க இருக்கிறாங்க அப்படின்னா ராகு பகவான் மீனத்துல தான் இருக்கிறாரு, கேது பகவான் கன்னில தான் இருக்கிறாரு. அப்படின்னா இவங்களுக்கு என்னைக்கு அட்சலக்கணம் அப்படிங்கிறது வந்து ரிஷபத்துல இருந்து மிதுனமாக மாறினதோ அன்னைக்கு கோச்சார ரீதியாகவும் சுய ஜாதக ரீதியாகவும் தன்னுடைய இரண்டாவது கணவர் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறாங்க.
சரிங்களா? அப்புறம் கொஞ்சம் மிஸ்பிஹேவியர், அண்டர்ஸ்டாண்டிங் கம்மியாக இருக்குது அப்படின்னு உணர்றாங்க. அப்புறமா இதை எப்படி உணர்ந்துக்கலாம் அப்படின்னா, அடுத்து இந்த கோச்சார ராகு கேதுகள் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாறுவாங்க. இன்னொரு மூணு மாதம் நாலு மாதம் மாறுவாங்க. தோராயமா மே மாதம் கடைசி வைங்களேன். அப்படி மாறும் பொழுது இவங்களுடைய சுய ஜாதகத்துல கேது பகவான் வந்து மிதுன அட்சலக்கணத்துக்கு நான்காம் வீட்டுல தான் இருப்பாரு, அவரும் மாற மாட்டாரு. சரிங்களா? ஆனா இங்க கோச்சார கேது பகவான் அப்படிங்கிறோட இயக்கங்கள் கொஞ்சம் நகர்ந்து வருவதனால கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளித்து செல்லக்கூடிய தன்மையை கேது பகவான் கோச்சார கேது கொடுப்பாரு. ஏன்னா ஒரு சிலர் கேட்குறாங்க, சுய ஜாதகத்தையும் கோச்சாரத்தை எப்படி கம்பைன் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறாங்க. அப்புறம் இந்த ரெண்டுமே நம்ம சொல்லணும். எப்படி சொல்லணும்? இரண்டாவது கணவர் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுடைய ஜாதக ரீதியாக இருக்கின்றன, நீங்கள் தான் விட்டு கொடுத்து போகணும். ஆனா கோச்சார கேது பகவான் அப்படின்றவர் நம்ம இப்ப சொல்றோம்ல, அதாவது பதினொன்றாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துக்கு கோச்சார ராகு கேது இருக்காங்கிறோம். இந்த ராகு கேது நாண்டுட்டாங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை கிளியர் ஆகும். சரிங்களா? இது வந்து நம்ம இந்த ஜாதகம் சொல்றோம். இதே மாதிரி இதே நேரத்துல சரிங்களா பிறந்தவங்க கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. அப்புறம் அவங்களுக்குலாம் என்ன மாதிரியான தன்மை நடக்கும் அப்படின்னா, இதற்கு முன்னாடி வந்து ஜாப்ல வந்து ப்ரொமோஷன் அப்படின்னு எதிர்பார்த்துருப்பாங்க. அந்த ப்ரொமோஷன் அப்படின்றது தடைப்பட்டிருக்கும். ஒரு நான் வந்து ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் இருக்கிறேன், சரிங்களா, எனக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் வருமா, மொத்தமாக வருமா பணம் அப்படின்னு எதிர்பார்த்தா அதில் ஏதோ ஒரு சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் அப்படிங்கிறது இருக்கும். எப்போ இப்போ அட்னவில் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தவங்க வந்து கவர்மெண்ட் வேலை பார்க்குறாங்க, அவங்க வந்து பதவியில் வந்து ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் ஏதாவது கிடைக்குமா, மொத்த பணமாக வாங்கிடலாமா அப்படின்னு அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய அட்சலக்கணம் வந்து இப்போ வந்து நம்மளுக்கு வந்து மிதுனமாக போகுது, மிருகசீசம் மூன்றாம் பாதம் தான் போகுது அப்படின்னா நம்மளுக்கு அங்கே என்ன பிரச்சனை வந்துடும் அப்படின்னோம்னா பதவி உயர்வு வந்து தடைகள் இருக்கும். அப்புறம் நம்ம என்ன செய்யணும், இந்த கோச்சார கேது நகழ்வு வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா, என்னங்க ஒரு அஞ்சு மாதம் பொறுமையாக இருக்க முடியாதா? இருந்ததுக்கப்புறம் இயற்கையாகவே நடக்கும் அப்படின்னு வந்து முன்ன முடியும். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை ஏஎல்பி அப்படின்னு வந்து பண்ணிடுறோம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடிங்க, இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, நேற்று வியாழக்கிழமை, அதுக்கு முந்தின நாள் புதன்கிழமை, சரிங்களா. நான் வந்து ஒரு வீடியோ எடுத்தேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் வீடியோ. ரொம்ப கஷ்டப்பட்டு பேசி முடிச்சுட்டு வீடியோவை பார்த்தோம்னா பாதிக்கு மேலே சவுண்டு இல்லை. ஆனால் என்ன சவுண்டு இல்லையே, ஒரு வேளை நம்ம மாட்டிருக்க மைக்கில் ஏதோ பவர் சார்ஜ் கம்மியாக இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி மைக்கே கழட்டியாச்சு, சரிங்களா. திரும்பியும் வீடியோ போடுறேன். திரும்பியும் வீடியோ போட்டால் திரும்பியும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் வரல. உடனே சரி இன்னைக்கு வீடியோ போடக்கூடாது போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ கான்செப்டை விட்டுட்டேன். விட்டுட்டு வேற ஒரு வீடியோ எடுத்து, அதாவது நான் எங்கே வந்து அந்நேரம் என்ன பண்ணேன்னா மத்தியானம் பொழுதாயிடுச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா சென்னையில் இருக்க வண்டலூர் அங்கே பூங்கால போய் திடீர்னு ஒரு கான்செப்ட் உதயமாகி திடீர்னு ஒரு பேச்சு பேசினேன். அதுலேயும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. சாதாரணமாக கையில் ஃபோனை வச்சுட்டு எந்த ஒரு மைக்கும் பேசினேன், கரெக்டாக ரெக்கார்டிங்காக வந்துருச்சு. என்ன ஃபோனும் பால்ட்டில் ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்புறம் ஒரு சிந்தனா சக்தி இருந்தது. அப்படி இருக்கும்பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு திடீர்னு ஒருத்தவங்க வந்து ஜாதக ரீதியாக என்ற ஒரு விவரம் கேட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது அன்னைக்கு தேதிக்கு வந்து நான் கோச்சாரத்தை பார்த்தேன். அதாவது நான் காலையில வீடியோ போடும் பொழுது என்ன நடந்தது அப்படின்னா, செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துல போறாரு அப்படின்னு சொல்லி நான் வந்து வீடியோ பதிவிட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா நான் என்ன கவனிக்க தவறிட்டேன், கோச்சாரத்துல செவ்வாய் பகவான் அன்னைக்கு பூசம் ஒன்றாம் பாதத்துல இருந்து வக்ரகதியாகி புனர்பூசம் நாலுக்கு போயிட்டாங்கிறத நான் கவனிக்கல. இது நான் கவனக்குறைவு. அப்ப நான் வந்து ஒருத்தவங்க ஒரு விவரம் கேட்கும் பொழுது மத்தியானத்துக்கு மேல அதை பார்க்குறப்ப, ஆஹா நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோ போடுறோம், இந்த வீடியோ போடும் பொழுது இந்த பிரபஞ்சம் எப்படி நம்ம தடுக்குது, காளிமுத்து தப்பான தகவல் சொல்லாத, செவ்வாய் இன்னைக்கு பூசம் ஒண்ணுல போல புனர்பூசம் நாளுக்கு வந்துட்டாரு அப்படிங்கிறத உணர்த்துகிறார் அப்படின்னு உணரணும். வேணுமா நீங்க கோச்சாரத்தை போய் பாருங்களேன். இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, நேற்று வியாழன், அதுக்கு முந்தின நாள் புதன்கிழமை பாருங்க, செவ்வாய் பகவான் எங்க இருப்பாங்கன்னா புனர்பூசம் நாளில் இருப்பாங்க. அப்போனா நம்மளை அறியாம ஒரு வீடியோ எடுக்கிறோம், முக்கால்வாசி வீடியோ சவுண்ட் இருக்கு, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சவுண்ட் இல்லை. திரும்பியும் ஒரு வீடியோ போடுறோம், அதுலயும் சவுண்ட் இல்லை. அப்புறம் எதை தடுக்குது அப்படின்னால இந்த பிரபஞ்சம் வந்து எல்லாரையுமே ஒவ்வொரு விஷயத்துல வந்து இயக்கி கொண்டிருக்கின்றது அப்படின்னு உணர முடியும். இப்போ நல்லா காத்து வெட்டவெளி அழகான காத்து அடிக்குது, குழு குழுன்னு உட்காந்துருக்கோம். இந்த இயற்கையில வந்து நம்ம உட்காந்துருக்கோம். அது போல இந்த பிரபஞ்சமானது வந்து நம்மளை வந்து தள்ளிக்கிட்டே போகும். இப்போ திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிட்றோம், வரிசையில ஒன்று போல போய்கிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா சாமி கிட்ட போறப்ப அப்படியே ஆளுக்கு வந்து நம்மளை புஷ் பண்ணுவாங்க, சர்ன்னு தள்ளிக்கிட்டே போய் பெருமாளை முதல்ல நம்ம சாமி வெளியில வந்திருப்போம். நம்ம கூட வந்த கணவனோ பிள்ளைகளோ நம்ம கும்பிட்டக்கப்புறம் பின்னாடி வருவாங்க. சரிங்களா? அந்த சாமி கும்பிட்ற இடத்துல ஒரு தள்ளு முள்ளும்பாங்களா, அது போல பிரபஞ்ச சக்தி வந்து நம்மளை இயக்கி கொண்டே போகும். நம்ம இதை ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஒரு சில நண்பர்களுக்கு முதல் திருமணம் அப்படின்னு முடிஞ்சு ரெண்டாவது திருமணம் அப்படின்னு நடக்கும் பொழுது ஆஹ் நம்மளுக்கு வந்து வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து ப்ரெஸ்கிரைப் பண்ணுவோம். இருந்தாலும் இரண்டாவது திருமணத்துலேயும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும். எப்படி? சுய ஜாதகத்தின் தன்மையை பொறுத்து, கோச்சார கிரக இயக்கத்தின் தன்மையை பொறுத்தும் மாறுபடும். அப்படி இருக்கிறனால நமக்கு கிடைக்கிற வாழ்க்கைய கிடைச்ச மாதிரி அனுசரிச்சுக்கிட்டே போனா நம்ம வாழ்க்கையை வந்து தற்காத்து கொண்டு போக முடியும். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையை நம்மளுக்கு நம்மளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா நம்ம வாழ்க்கையை தற்காத்து கொள்ள முடியும் அப்படின்னு நம்மளுக்கு நம்மளே உணர வைக்கின்ற நல்ல அற்புதமான ஜோட முறையாக நான் கருதுவது அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஏஎல்பி ஜோட முறை. சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறையை உருவாக்கிய நமது ஆசிரியர் வேதூர் முத்தையாவுக்கு இந்த தருணத்தை நன்றி சொல்லுவோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோ சொல்லுவோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.